வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அழகிய சிங்கப்பெருமாள் திருக்கோவில். இவ்வாலயம் திருவேளுக்கை kanchipuram என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrisefotos YouTube Aalaiya Visheshangal channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். திருவேளுக்கை ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இடம். 108 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகின்றது. இவ்வாலயத்தில் 3 வருடாந்திர திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. தமிழ் மாதமான ஆவணியில் கொண்டாடப்படும் கிருஷ்ண ஜெயந்தி விழா மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. ஆலயம் நடை திறக்கும் நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 5:30 மணி முதல் 7:30 வரையிலும் நடை திறந்து காணப்படுகின்றது.
ஆண்டாளுக்கும் தனி கோபுர சன்னதி கிழக்கு நோக்கிய வண்ணம் அமைந்துள்ளது. Perumal அசுரர்களால் தாக்கப்படாமல் தனது பக்தர்களை பாதுகாக்கின்றார். சக்கரத்தாழ்வாருக்கு இங்கு தனி கோபுர சன்னதி அமைந்துள்ளது. கருடாழ்வாருக்கு தனி கோபுர சன்னதி அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் பலிபீடமும் கொடிமரமும் காணப்படுகின்றது. பக்தர்கள் கோவிலின் கொடிமரத்தின் முன்பு சாஷ்டாங்கமாக வணங்குகின்றனர்.
நமஸ்தே அஸ்தசைலே சீமன்னம்புச்சலோச்சன சரணந்த்வா பிரபன்னோஸ்மி பிரணதார்த்தி அராச்சுதகா. காஞ்சிபுரத்தில் திருவேளுக்கை நரசிம்மர் சன்னதின்னு இந்த சன்னதிக்கு பேர். ஆடியாடி அகம் கரைந்து இசைபாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நரசிங்காவென்னு வாடி வாடும் இவ்வாணுதலே. ஆழ்வாருடைய மங்களாசாசனம். அங்கஞானமஞ்ச அங்கோராளரையாய் அவனன் பொங்கவாகம் வள்ளுகிறாள் பொழுந்த மனிதரிடம் பைங்கனானே கொம்பு கொண்டு பத்துமையால் அடுக்கீழ் செங்கனாலிட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்னமேன்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். அந்நிவ்வுலகம் அளந்தரவேகொள் நின்னிருந்து வேளுக்கை நீ நகருவாய் அன்னு கிடந்தானை கேடில் சீரானை முன் கஞ்சை கடந்தான நெஞ்சமே கான்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். சிறந்தவன் சிந்தையும் செங்கடரவும் நிறைந்த சீர் நீள்கட்சியுள்ளம் உறைந்தரவும் வேங்கடமும் வெஃகாவும் வேளுக்கை பாளையமே தாம் கடவார் தந்துழையார்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனம். மண்ணு மதில் கட்சி வேளுக்கையாளரிகை அப்படின்னு ஆழ்வார்கள் பேயாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் மங்களாசாசனம் பண்ண Perumal திருவேளுக்கை அழகிய சிங்க Perumal திருநாமம். தாயார் திருநாமம் அமிர்தவல்லி தாயார் அப்படின்னு திருநாமம். வேளுக்கை வல்லி அமிர்தவல்லி. விமானம் கனக விமானம். இங்கே இருக்கிற குளத்துக்கு கனக சரஸ்ன்னு பேர். ஹேடு சரஸ்ன்னு ரெண்டு தீர்த்தங்கள் சேர்ந்த இடம்.
தற்போது நரசிம்மராக யோக முத்திரையுடன் மேற்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார்.
தாயார் அமிர்தவல்லி தனி கோவில் நாச்சியார் என்ற பெயர் கொண்டு விளங்குகிறார்.
பிருகுமுனிவருக்கு இங்கே Perumal காட்சி கொடுத்த இடம். பேயாழ்வார் திருமங்கையாழ்வார் இந்த பெருமாளை மங்களாசாசனம் பண்ணினா நகரேஷு காஞ்சி என்ற இடத்துல இந்த Perumal விரும்பி அமர்ந்த இடம். அதனால் திருவேல் இருக்கை நரசிம்மர் விரும்பி அமரம். காஞ்சிபுரம் வரதராஜ Perumal அவதாரத்துக்கு பிரம்மா யாகம் பண்ணார். யாகம் பண்ணும்போது சரஸ்வதி கூப்பிடாத பண்ணவே சரஸ்வதி வேகநதியாக பிரவாகம் எடுத்து வரும் பொழுது இந்த Perumal தீர்த்தத்துக்கு மேலே உட்கார்ந்து அரக்கனை அடித்து அதன் மூலம் அவளுக்கும் ஒரு யோகிதாம்சத்தை கொடுத்து அவளுக்கு முக்தி கொடுத்த இடம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனத்தை மண்ணு மதில் கட்சி வேளுக்கையாளரனை இந்த Perumal நின்ற திருக்கோலமாகவும் உட்கார்ந்த திருக்கோலமாகவும் சேவை சாதித்த இடம் இந்த இடம். இந்த Perumal வரதராஜ Perumal சன்னதிக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னால் இந்த சன்னதி எழுந்தருளி இருக்குது. இந்த Perumal ரொம்ப உக்ரக நரசிங்கமாக இருந்தார். அப்பேற்பட்ட நரசிம்மரை காஞ்சிபுரத்தில் வேதாந்த தேசிகன் என்ற ஆச்சாரியன் காமாட்சி காஷ்டகம் என்ற பாசுரத்தால் பாடி அவரோட உக்ரத்தை தணித்த இடம். அதனால் எல்லா மக்களும் வந்து பெருமாளை சேவித்து இன்புறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Perumal அழகிய சிங்கராகவும் தாயார் அமிர்தவல்லியாகவும் பக்தர்களால் வணங்கப்படுகின்றனர். மூலவரின் சன்னதிக்கு இருபுறம் ஜெயன் விஜயன் திருவுருவச் சிலைகள் காணப்படுகின்றன. இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise photos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ அழகிய சிங்கப்பெருமாளின் திருவருள் நல்லாசியை பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.